Hi friends, good morning. இன்றைக்கி புதுசாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க. சரி, எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்க ஷாப்பை உங்களுக்கு விரிவாக காமிக்கிறோம். Wait for the shop opening. Bye. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கண்டன்விளை பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்தால் போதுங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற மங்களா ஹாஸ்பிட்டலுக்கும் ஏசிஎஸ் சப்பாலாவுக்கு பக்கத்தில் இருக்கிற மீன் கடைக்கு போகிற வழி இருக்குது பார்த்தீங்களா? இந்த வழியில் தாங்க இருக்கோம். இந்த வழியில் தாங்க அமைஞ்சிருக்கு நம்ம லதா சூப்பர் மார்க்கெட்டு. புதுசாக கட்டின பில்டிங்லேயே அடித்து பிடிச்சி கடையை போட்டாச்சுங்க. கடை சின்னதாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் இந்த கடையிலே நம்ம வாங்கிக்கலாங்க. நம்ம ஊருக்கு நடுவிலே மீன் கடைக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க இந்த சூப்பர் மார்க்கெட். ஷாப்போட டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் எப்போ அவைலபிளாக இருப்பாங்கங்க. ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சாலும் வாங்கிட்டு போங்க, பிடிக்காட்டியும் வாங்கிட்டு போங்க. டோர் டெலிவரி கூட இருக்குங்க. நீங்கள் பொருட்களை வாங்கிட்டு அவங்க கையில் கேஷ் ஆன் டெலிவரி கூட பண்ணால் போதுங்க.
வணக்கம் வணக்கம்.
அப்படியா? சரி சரி சரி.
தொடர்ந்து உடனே.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் நேச கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. கன்மலையை பிளந்து வனாந்தரத்திலே கர்த்தாவே உம் ஜனங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
எப்படி திறந்துருமா? வாங்க, அவங்க வாங்க. இப்படி இப்படி பலம் அப்படி. உள்ள வாங்க.
கையில வச்சுருங்க, கையில வச்சுருங்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த புதிய கடையை இறைவன் தமது ஆசிகளை பொழிந்து புனிதப்படுத்தவும், இதன் உரிமையாளர்களையும் இங்கு பணிபுரிவோரையும் இதனால் பயன்பெறுவோரையும் அனைத்து நலன்களாலும் கொடைகளாலும் ஆசீர்வதிக்க பக்தியோடும் நம்பிக்கையோடும் இந்த இறைவேண்டலில் இணைவோம். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். தொல்பிரிவு 25, இறைவாக்குகள் 14 மற்றும் 16. விண்ணரசை பின்வரும் நிகழ்ச்சியின் வாயிலாகவும் விளக்கலாம். நெடும் பயணம் செல்லவிருந்த ஒருவர் தம் பணியாளர்களை அழைத்து அவர்களிடம் தம் உடைமைகளை ஒப்படைத்தார். அவரவர் திறமைக்கு ஏற்ப ஒருவருக்கு 5 தாலந்தும், வேறொருவருக்கு 2 தாலந்தும், இன்னொருவருக்கு 1 தாலந்தும் கொடுத்துவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். 5 தாலந்தை பெற்றவர் போய் அவற்றை கொண்டு வாணிகம் செய்து வேறு 5 தாலந்தை ஈட்டினார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. அன்பு தந்தையே இறைவா, இந்த கடையையும் இதன் உரிமையாளரையும் உமது அருளால் நிரப்ப வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
நேர்மையின் இருப்பிடமே இறைவா, இக்கடையில் எப்போதும் உண்மை, அன்பு, நீதி, நேர்மை, உழைப்பு, அர்ப்பணம் முதலிய நற்குணங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.
இரக்கத்தின் ஊற்றே இறைவா, இங்கு பணி செய்வோரையும் தொழிலின் தேவைக்காக வந்து செல்வோரையும் உமது ஆசியால் நிரப்ப வேண்டும் என்று இறைவா ஆண்டவரையும் மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
வாழ்வளிக்கும் வள்ளலே இறைவா, இந்த கடையை பலருடைய வாழ்வை முன்னேற்றமடைய செய்யும் அளவுக்கு ஒரு சிறந்த தளமாக திகழச் செய்ய வேண்டும் என்று ஆண்டவரை உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
அருள் வழங்கும் ஆற்றலே இறைவா, இந்த கடையை எவ்வித இடையூறு ஆபத்துமின்றி சிறப்பாக செயல்பட உமது அருளை நிறைவாக பொழிய வேண்டும் என்று ஆண்டவரை உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
மன்றாடுவோமாக. எங்களை அன்போடு பராமரிக்கும் தந்தையே, மக்களின் நல்வாழ்வுக்காக கடைகளை ஏற்படுத்தியுள்ளோம். இங்குள்ள பொருட்கள் அனைத்தையும் இங்கு இருப்போரையும் வந்து செல்வோரையும் நீர் காத்தருளும். இவ்விடத்தில் அன்பு, அமைதி, உண்மை, மகிழ்ச்சி ஆகிய நற்பண்புகள் நிறைவாக இருக்கட்டும். இக்கடை ஒரு முன்மாதிரியாக இருக்கவும், வியாபாரம் செழித்தோங்கவும், வருவாய் பெருகவும், அமைதி நிலைக்கவும் வேண்டுகின்றோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர்
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்குத் தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆரோக்கிய இல்லம் மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே.
ஆண்டவர்
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. என்றும் போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தந்தையாகிய கடவுளின் அன்பும் இறைமகன் இயேசுவின் அருளும் தூய ஆவியானவரின் வழிகாட்டுதலும் பெற்று மகிழ்வோடு இந்த வியாபார இடத்தில் அனைவரும் சிறப்பாக வாழ்வீர்களாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் இந்த கடையை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
எங்கள் பாதுகாவலராம் குழந்தை இயேசுவின் புனித தெரசாவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் தாயாம் மரியே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் வளர்ப்பு தந்தை சூசை இயேசுவே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காவல் தூதர்களே, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
வேறு யாரு? முதலாளி, முதலாளி, முதலாளி. அவர்தான் முதலாளி. ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். சரி, வாழ்த்து சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் இவ்வளோ வெட்கப்பட்டு நீ உண்டா?
குத்துவிளக்கு.
எங்கே இருக்குது?
அந்த இருக்கும்.
வாங்க வாங்க. வண்ணக்குட்டி எல்லாம் காலியில் இருக்கு. மோட்டர் இருக்கா?
ரெண்டு மூணு கிளாஸ் உண்டு.
வேற ஒன்றும் இன்னும் விளக்கு என்ன இருக்கா?
மெழுகு
சின்ன மெழுகு.
என்ன வேணும்?
அப்போ பாருங்க, மற்றவங்க எல்லாம் முக்கியமான ஆட்கள்லாம் இங்கே வாருங்க உள்ள.
நீயும் கொளுத்து.
வேற யாரு வேணும்? வாங்க வாங்க, உங்களுக்காக காத்திருக்கிறவர். சரி. இது ஆ அப்படியா? சரி, அப்போ நல்லா செழிப்பாக வரட்டும் கடை. என்ன?
எப்படி, உங்க பேர் என்ன? இதுதான் கடை திறந்து. அதனால அப்படியா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே திறந்தோம், இல்லையோ? எத்தனாம் கிளாஸ் படிக்கிற? அஞ்சா? எனக்கு ஒரு வாய்ப்பு தரலான்னு பார்த்தோம். ஆனால் இப்போ தூரத்தில் இருந்தாங்க, அதனால வேற டிஸ்டர்ப் பண்ணான்னு விட்டுட்டேன்.
பாத்தீங்களா, ஃபாதர் கேக்.
மண்ணின் மைந்தி, அதனால நிறைய சாப்பிடு.
ஃபர்ஸ்ட் திங்ஸ் வாங்கி
இது மீன் வாங்கிட்டு போட்டுருவாங்க.
Thanks, Father.
சென்னையில எங்கேயும் வியாபாரம் தானா? இங்கேயும் வியாபாரம் தானா?
Thank you.
அதே மாதிரி, அதே மாதிரி அடுத்த தடவை ஒவ்வொரு திங்ஸ் நீங்க
என்ன வாங்கி தரணும்? உங்க மாமா கிட்ட நிக்கல. யார் சொன்னா? நான் ஸ்பான்சர் சொன்னா?
அது நீளம் போட்டுங்களா? அது நீளமா இருக்கு. இது நம்ம கம்மல் செய்யறோம்.
ஓ, கம்மல் செய்கிறது அப்படிதானே?
ஆமா, பிளாஸ்டிக் கம்மல் எல்லாம் செய்வோம்ல, ஜிமிக்கி கம்மல், பெரிய சைஸ், சின்ன சைஸ் செய்யறது. இது வந்து நம்ம ப்ராஜெக்ட் மோட்டர்லாம்.
ஆ.
இதுவும் அந்த ப்ராஜெக்ட் சம்மந்தப்பட்டது. மையெல்லாம் ஸ்லைடு, கீ செயின்.
அது வேணுமா?
நல்லா இருக்கு. நிறைய இருக்கு. நிறைய இருக்கு. ஸ்லைடு, கம்மல் சூப்பராக இருக்குல்ல? எரேசரு 5 ரூபாய்.
அது மொபைல் ஃபோன் இல்லையா?
எரேசர் 5 ரூபாய் தான். புதுசாக சூப்பராக.
5 ரூபாய்.
பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
சரி.
நாங்களும் நான் வாட்ஸ்அப்பு எல்லாமே இருக்கு.
அப்போ எனக்கு ஸ்கூல்லேயும் வாட்ஸ்அப் எல்லாம் யூஸ் பண்ணலாம் கொண்டு போய்.
அப்புறமா
Ladies handbag.
ஆமாம்.
ஸ்கூல் பேக் இருக்கா?
ஆ, school bag, lunch bag.
Lunch bag.
நான் பசங்களுக்கு ஸ்லேட்டு, அப்புறமா ஆமாம், ஃபைல் எல்லாம் நல்ல டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒர்த்தாக இருக்குது. ஸ்கூல் பேக் எல்லாம் நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கும். ரேட்டும் கம்மி தான், 625 ரூபா.
சூப்பர்.
ஆமாம், எல்லாம் 1000 ரூபா.
அங்கெல்லாம் போனால் 1500 ரூவா, 2500, 3500.
அப்புறமா
இதுக்கு ஃப்ரீ உண்டா சாஜி? இந்த பெருசுக்கு
வீட்டுக்கு தேவையான எல்லா சாதனமும் இருக்கு. அப்புறமா ஆஃபரில் எண்ணெயும் இருக்கு.
எந்த மாதிரி ஆஃபரு?
இந்த எண்ணெய் வாங்கினா இந்த
விவிடி ஆயில் வாங்கினா அந்த பாட்டில் ஃப்ரீயா?
இல்லையே, ஃப்ரீ போடல, போடல.
ஏலக்காய்.
சில டைம்ல கொடுப்பான்.
விளக்கெண்ணெய் 5 ரூபா வாங்குறது, 5 ரூபா பூஸ்ட் வாங்கி குடிச்சிக்கலாம்.
இல்ல இல்ல, முன்னாடி இருந்துதான், இப்ப இல்ல.
ஒரு பொருளுமே எடுக்கலையோ?
நான் எல்லாம் எடுத்துருக்கேன்ல.
என்ன எடுத்துருக்கம்மா?
எல்லாமே பேபி.
சரி சரி சரி. புதிய கடைக்கு வந்திருக்க, என்ன பொருள் எடுக்கிற? அது என்னதுமா, பிஸ்கட்டா?
இது தேயிலை.
தேயிலை, சக்கரை கோல்டா? சரி, ஓகே, ரைட். ஆஃபர் உண்டுமா?
ஆஃபர்லாம் கிடையாது. ஓனரை தான் கூப்பிடணும் ஆஃபர் தரது. அவ்வளோதான். எண்ணெய் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குல்ல. மாவு 99 ரூபா, 2 கிலோ. 2 கிலோ.
நல்ல ஆஃபர் இல்லை? 99 ரூபாய் 2 கிலோ ஆசீர்வாத் ஆஃபர்.
ஆமாம், ஆசீர்வாத் ஆட்டா.
கோதுமை மாவு தானே?
ஆமாம், நல்ல கம்பெனி தான். நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
அது ஒன்று எடுக்கிறியா?
இல்லை, நம்மள்ட்ட இருக்கு, ஆல்ரெடி வாங்கினது. சேமியா, மேகி இருக்குது, எல்லா திங்ஸுமே இருக்குது. சோப்பு என்ன இருக்குது, லக்ஸ் இருக்குது, பேர்ஸ் இருக்குது.
நமக்கு என்ன எடுக்கிற?
சோப்பு இருக்குது.
டவ் வேண்டாம்.
ஆமாம், நமக்கு ஆல்ரெடி சோப்பு இருக்கு. நம்ம பாத்திரம் தேய்க்கிற
கோம்போ இல்லையா? கோம்போ.
அல்ல, அந்த அப்படி இல்லை, காம்போ ஆஃபர் ஒன்றும் இல்லை.
கோம்போ ஆஃபர் அவங்ககிட்ட போட சொல்லுங்க.
ஆமாம், அந்த ஆஃபர் இல்லை. ஆனால் அது இருந்துச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். அப்புறம் ஹமாம் சோப்பு, சந்திரிகா என்ன இருக்குது, பாத்திரம் கழுவுற சோப்பு. அஞ்சு சோப்பு எடுத்திருக்கேன், எக்ஸோ.
OFFICER.
எல்லாமே இருக்குல்ல. டேங்க் பொடி.
டேங்க் பொடி ஆரஞ்சு எல்லா ஃப்ளேவருமே இருக்குது. மேங்கோ இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்புறமா லாலிபாப் மிட்டாய் இருக்குது, லாலிபாப் மிட்டாய் இருக்குது.
எங்களுக்கு ப்ரிவியூ காப்பி வேணும், ஃபைனல் காப்பி வேணும்.
அப்புறமா ப்ரஷ் இருக்குது, கம்ஃபோர்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது.
என்ன கவர்ல போட இவ்வளவு பெரிய அண்டா கவர்ல போடாதீங்க.
சர்ஃப் எக்ஸல் இருக்குது, நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கிறது இருக்குது.
ஒரு கிலோவுக்கே ஒரு கவர் இருக்க வேண்டியது, இப்படியா போடுவீங்க?
அப்புறம் எல்லா திங்ஸுமே இருக்குது.
நல்லா கீழே
பிஸ்கெட் ஐட்டங்கள் இருக்குது, அண்டிப்பருப்பு இருக்குது, பெரிய பாக்கெட் இருக்குது, 1 கிலோ இருக்குது, அரை கிலோ பாக்கெட்டுமே இருக்குது.
இந்த கவர் எடுக்கக்கூடாது.
அண்டிப்பருப்பு இருக்குது, கால் கிலோ பாக்கெட்டும் இருக்குது.
அப்புறமா ஃப்ரீயா வச்சுக்கோங்க.
நல்லா பொடி ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக தான் இருக்குது.
இவ்வளோ பெரிய கவர்லாம்
அப்புறமா இந்த 5 ரூபா பாக்கெட் பிஸ்கெட்டு, பிஸ்கெட் ஐட்டம், பிங்கோ.
நல்லா எங்க போச்சு?
நல்லா இருக்குது. வத்தலும் ரேட்டு கம்மி தான், 200.
ம்.
சரி, ஒவ்வொன்றா சொல்லுங்க. ஒவ்வொன்றா சொல்லு சார், ஒவ்வொன்றா. பினாயில் என்ன ரேட்டு?
கிளம்பிட்டீங்களா? கிளம்பிட்டீங்களா? எங்க நிக்கிறீங்க? ஏன்னா சென்டர் வந்து என்ன பண்ணாங்க, அர்ஜென்டா ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்து கொஞ்சம் மெயில் அனுப்பி.
எல்லா அரிசிக்கு நேம் தெரியுதா? பேரு
மோனே அம்மா கொஞ்சம் சென்டர்ல வேலை இருக்கு, போயிட்டு வரல, கொஞ்சம் லேட் ஆகும்.
கிட்ட நின்று சொல்லி கொடுங்க. இது என்ன
வேலை இருக்கு, அம்மா போயிட்டு வரேன்.
இது பாசி பயிர். 80 ரூபாய் இது.
ஒரு மெயில் அனுப்பி இருக்கு. ஆ நிச்சல நப்திக்கு கோயிலுக்கு போற காட்டி டயர்டா இருக்கு. நாங்க நைட்டு ஃபுல்லா ஒரு மணி 2 மணி நிக்கதான். கோயிலுக்கு போனா நான் ஸ்கூல்ல கூட
இவங்க தான் ஸ்டோர் ஃபுல்லாக கைட் பண்ணுறவங்களா?
ஆமாம், இவங்க தான் ஸ்டோர் ஓனர். பார்த்துக்கோங்க, எல்லாரும் கைட் பண்ணாமல் இருக்கு.
அம்மனுக்கு திருப்பி ஒரு ரூபாய் கூட வாங்கல.
சரி, மொத்த திங்ஸுமே நான் வாங்கியாச்சு, அவ்வளோதான்.
இவ்வளவுதானா?
அரிசி எல்லாம்
அரிசி
டேய்.
10 லட்சம் ரூபாய்க்குள்ள பொருள் இருக்கு. நம்ம அரிசியும் இது என்னது ஆப்பிள் பொன்னி அரிசி 26 கிலோ 1750 ரூபாய் மட்டும்தான். தாராளமாக யாருக்கு வேணாலும் வாங்கிக்கலாம்.
ம்.
அப்புறமா இது பால் உள்ளிட்ட அரிசி, ஆமாம், 550 விக்கி. இதுவும் பேக் தான். செங்கல்பட்டு அரிசி, இட்லி அரிசி எல்லாமே நல்ல பயிற்சி கலராக சூப்பராக இருக்குது.
பிள்ளைக்கு ஷானிக்கா சாஜனுக்கா?
ஷானிகா, நான் எனக்கு இதுதான் நல்லா பிடிச்சிருக்கு.
எவ்வளோ அமௌண்ட் வருதோ?
அமௌண்ட் வந்து ரேட்டு கம்மி தான், 625 ரூபாய்.
சரி, ஓகே, ரைட்டு.
கடையில எல்லாம் போய் வாங்கினோன்னா எப்படியும் 800 ரூபா.
அன்னைக்கு நம்ம பார்க்கும்போது எல்லாமே 1000 ரூபா மேலே இருந்துச்சு அந்த கடையில்.
அதனால இது நல்ல ஒர்த்தாகவும் இருக்குது. பெரிய பேக்காகவும் இருக்கு. அதனால இந்த ஒரு பேக் எனக்கு
ஓகே, ரைட்டு. என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்துருக்கம்மா? ஆ, ஓப்பனிங் எவ்வளோ எடுத்திருக்கியா? சரி, ஓகே, ரைட்டு. பில் போட சொல்லு.
வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வா. அப்ப நான் கடையில இருப்பேன், வீட்டில் இருப்பேன்.
ஓகே, ஷாப் ஓப்பனிங் வந்தாச்சு. ஓப்பனிங் வெற்றிகரமாக முடிந்தது. அப்படியே பொருட்களை வாங்கியாச்சு, கிளம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.